இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமா பக்கம் தலை காட்டாத சமந்தா, காரணம் என்ன தெரியுமா? தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் நடிகை சமந்தா தற்போது இந்திய அளவில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ளார். படங்கள் மட்டுமின்றி தொடர்ந்து வெப் சீரிஸ்களிலும் நடிப்பதில் கவனம் செலுத்தி வருகிறார். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த சிட்டாடல் வெப் தொடர் ஓரளவு வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து சமந்தா அடுத்து நடிக்கப் போகும் படங்கள் குறித்து பெரிதாக அறிவிப்பு எதுவும் வரவில்லை. இந்நிலையில் நடிகை சமந்தா தமிழ் சினிமாவில் நடித்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இது குறித்து சமீபத்திய பேட்டியில் கேள்வி எழுப்பியுள்ளனர். காத்துவாக்குல ரெண்டு காதல் படத்திற்கு பின் ஏன் தமிழ் படங்களில் நடிக்கவில்லை என கேட்டனர். இதற்கு பதிலளித்த சமந்தா, பல படங்களில் நடிப்பது என்பது எளிமையானது. இது எனது கடைசி படம் என என்னை யோசிக்க வைக்கும் அளவுக்கான படங்களில் நடிக்கும் கட்டத்தில் இருக்கிறேன் என நான் நினைக்கிறேன். அப்படியான ஒரு தாக்கத்தில் அந்த படங்கள் தர வேண்டும். இதை நான் நூறு சதவீதம் நம்பவில்லை என்றால் நான் அந்த படங்களில் நடிக்க மாட்டேன். நடிகராக எனக்கு சவால் நிறைந்த கதாபாத்திரங்களில் நடிக்க விரும்புகிறேன். எனக்கு மன நிறைவு தராத படங்களை நான் ஒருபோதும் தேர்வு செய்வது கிடையாது என கூறியுள்ளார்.